நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. ஆதிரா கேட்டல்ஸில் நாட்டு சக்கரை வெல்லம் நாம் விற்பனை செஞ்சிட்ருக்கிறோம். ஒரு கிலோ வெல்லம் விற்பனை விலை வந்து நூறுரூபாய்ங்க. நெய்யும் நாம் விற்பனை செஞ்சிட்ருக்கிறோமுங்க. சுத்தமான முறையில் சுகாதாரமான முறையில் நாம் தயாரித்து கொடுத்துட்ருக்குறோமுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அதுக்கான விளக்கத்தை தெளிவாக கேட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாமுங்க. இன்றைக்கி இரண்டு விற்பனை பதிவுகள் நான் போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது மூன்றாம் ஈத்துங்க காங்கயம் மயிலை மாடுங்க. மயிலை காளைக்கு என்ன சேர்க்கப்பட்டிருக்குதுங்க. மாடு சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. சினை ஒன்பது மாதம் முடிஞ்சிருச்சுங்க. இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே கன்று ஈனிருமுங்க. நல்லா மடி விட்டுக்கிட்டு வருதுங்க. காம்புகள் நாளும் பார்த்தீங்கன்னா நல்லா ஓர்ஸான காம்பு அமைப்புங்க. ஒவ்வொரு காம்பும் நல்லா ரெண்டு இன்ச்சு நீளத்தில் தெளிவான காம்பு அமைப்பாக இருக்குது. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. கால் அணைச்சி ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பால் கறந்துக்கலாம். மாடு நல்ல சாதுவான மாடுங்க, ரொம்ப குணமான மாடு. நம்ம லோக்கலில் வாங்கின மாடு தானுங்க, தெரிஞ்ச இடத்துல வாங்கின மாடு தான். நல்ல குணமான மாடாக இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். ஈத்து மூணாம் ஈத்துங்க காங்கயம் மயிலை மாடுங்க. மயிலை காளைக்கு என்ன சேர்க்கப்பட்டிருக்குது. பால் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ரெண்டு, சாயந்தரம் ரெண்டு, கண்ணுக்கு போக தெளிவாக கறந்துக்கலாம். ஒரு நாளைக்கு கண்ணுக்கு போக நாலு லிட்டரு பால் நம்ம கறந்துக்கலாமுங்க. கொம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெளார் கொம்பு அமைப்புங்க. நல்லா முகலட்சணமான மாடாக இருக்குது. நல்ல திமிலேத்தமுங்க, புறவேத்தம், நல்லா ஊக்கமான உடம்புல நல்லா தெளிவான மாடாக இருக்குது. நல்லா உடசலான உடம்புல இருக்குதுங்க. தாளுதே நல்லா குடிச்சிக்குதுங்க. தேவை நல்லா எடுத்துக்குது. மாடு ரொம்ப சாதுவான மாடாக இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அதுக்கான விளக்கத்தை தெளிவாக கேட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தனிப்பட்ட முறையில் வீடியோ ஃபோட்டோ அனுப்ப சொன்னீங்களாலும் நம்ம அனுப்பலாமுங்க. அதை பார்த்துட்டு அதுக்கான விளக்கத்தை தெளிவாக கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒன்பது மாதங்களான நல்ல தரமான பெருங்கூட்டு எருமைக்கு பிறந்த எருமை கிடாரி கன்றுங்க. கண்ணுக்கு ஒன்பது மாதம் ஆச்சு. நாலு காம்பு தெளிவாக இருக்குதுங்க. குறைப்பழுது கிடையாது. எட்டு பார்ப்பக்கம் தெளிவாக இருக்குது. வயிறு தொங்கல் கிடையாதுங்க. நல்லா வாழை இறக்கத்தில் கால்கள் நல்லா ஊக்கமான அமைப்புங்க. நல்லா உடம்பு எலும்பு கணத்தில் தெளிவான கிடாரி கண்ணாக இருக்குதுங்க. தாள் நல்லா குடிச்சிக்குதுங்க. மேய்ச்சல் நல்லா மேய்ஞ்சிக்குது. உங்கள்கிட்ட ஏதாவது கலப்பின மாடுகள் இருக்குது, கூலங்கள் நல்லா கழிக்குது அப்படின்னாலும் வெயிலுக்கு காய வச்சு போட்டிங்கன்னா எருமை கன்று நல்லா தின்னுக்குமுங்க. அல்லது மேய்ச்சல் இருந்தாலும் நீங்கள் கொண்டு போய் கட்டினீங்கன்னா நல்லா மேய்ஞ்சிக்குமுங்க. குறைஞ்ச விலையில் ஒரு எருமை கிடாரி கன்று வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த கன்றை வாங்கிக்கலாமுங்க. இந்த கிடாரி கன்னுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதிமூணாயிரம் ரூபாய்ங்க. இந்த கன்று இருக்கிறது திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இந்த கிடாரி கன்று இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்தும் தெளிவெடுத்து வாங்கிக்கலாம். அல்லது ஃபோன் மூலியமாகவும் நான் விளக்கத்தை கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. கன்றுக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா மிரளியோ பயம் பதட்டம் எதுவும் கிடையாதுங்க. ரொம்ப சாதுவான ரொம்ப குணமான கிடாரி கன்னாக இருக்குது. இந்த மாதிரி சிறு கன்று வாங்கி வளர்த்தும் போதும் பார்த்திங்கன்னா எருமை பெருசாகும் போது உங்களுக்கு எந்த விதமான கூச்ச சுபாவம் இருக்காதுங்க. பயம் பதட்டம் எதுவும் இருக்காதுங்க.
கண்ணு நல்லா தெளிவான கண்ணாக இருக்குதுங்க. உடம்பு நல்லா உடசலான உடம்புல இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி உணவு விளக்கத்தை கேட்டு நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இது எல்லாமே நம்மக்கிட்ட காங்கேயம் கிடாரி கன்றுகள் இருக்குதுங்க, கன்றெருமைகள் இருக்குது, சினையெருமைகள் இருக்குதுங்க. உங்களுக்கு எது வேணுமோ நம்ம பண்ணைக்கு நேரில் வாங்க, உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. தொடர்ந்து நம்ம பதிவுகள் போட்டுட்டு வரோம். தொடர்ந்து நம்மளோட சேனலை பார்த்துட்டு வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்க நண்பர்களை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரியான தரமான பதிவு வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.